வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகத்தில் இன்று இரவு ஏழு மணி நிலவரப்படி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. சென்னை வாசிகள் வழக்கம் போல் வாக்களிக்க வரவில்லை அதிகமாக. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து தேர்தல் புறக்கணிப்பு. இருபத்தோரு வாக்குகள் மட்டுமே அங்கு பதிவு. தனியார் பள்ளிகளில் இலவசமாக சேர்ந்து படிக்க இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே இருபது வரை விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இல்லை என்று பொது சுகாதாரத்துறை மகிழ்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இருபது முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. ஜெயின் கோயில்களில் நூறு மீட்டர் இடைவெளியில் உள்ள கடைகளை மூட நடவடிக்கை. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மணற்கேணி செயலி மூலம் வகுப்புகளை எடுக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.